Praise the Lord. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மோசேக்கு விரோதமாய் பேசும் பொழுது உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு ஆண்டவர் கேட்கறத பார்த்தா, ஆண்டவருடைய கோபாக்கினை மோசேக்கு விரோதமா பேசுற யாரா இருந்தாலும் எழும்பும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. மோசே தேவனுடைய இருதயத்துல அவன் இடம் பெற்றிருந்தான். 7ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது, அவன் தேவனுடைய வீட்டில எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, மோசேயோட ஆண்டவர் முகமுகமாய் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். தரிசனத்திலே அல்ல, சொப்பனத்திலே அல்ல, வெளிப்பாடுகளை கொண்டு அல்ல, முகமுகமாய் சிநேகிதனை போல. யாத்திராகமம் 33:11 சிநேகிதனை போல முகமுகமாய் பிரத்யட்சமாய் பேசுகிறேன் என்று கர்த்தரே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மோசே குறித்து சாட்சி கொடுக்கிறார். அவன் தேவனுடைய வீட்டிலே உண்மையாய் இருப்பதினாலே. தேவனுடைய வீடு என்றால் கர்த்தருடைய ஆலயத்திலும் தன்னுடைய அழைப்பிலும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதிலும் தேவன் தன் மீது கொண்ட திட்டத்தை நிறைவேற்ற தன்னை முழுவதும் அர்ப்பணிப்பதிலையும் இப்படி ஆவிக்குரிய காரியத்துல மோசே முழுவதுமாய் அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தான். ஆனப்படினால ஆவிக்குரிய எந்த ஆசீர்வாதத்திலையும் குறைவில்லாதபடிக்கு அவன் சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பப்பட்டான். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று நீதிமொழிகளை நாம் வாசிக்கிற அந்த வசனம் மோசேக்கு நிறைவேறினது. பிரியமானவர்களே, தன்னுடைய ஜீவனையும் பணயம் வைத்து இஸ்ரவேல் மக்களுக்காக ஆண்டவரிடத்துல நின்ற ஒரு அருமையான தேவ மனுஷன். இஸ்ரவேலர்கள் செய்த அருவருப்பான பாவத்து நிமித்தம் கர்த்தருடைய கோபம் இறங்கும் பொழுது ஆண்டவரிடத்துல அவன் பேசுகிறான். மலையில தன்னுடைய ஜனத்தை அழித்து போடவும் பூமியில அவர்களை இல்லாமற் போக பண்ணவும் தான் அவர்களுடைய ஆண்டவர் இங்கிருந்து எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார்னு எகிப்தியர்கள் சொல்லணுமா? ஆண்டவரே, இஸ்ரவேலர்கள் மீது உம்முடைய உக்கிர கோபம் தணிய கடவது, உம்முடைய கோபத்தை மாற்றிக்கொள்ளும், அவர்கள் மீது பரிதாபமாயிரும் என்று ஆண்டவரிடத்துல மோசே ஜனங்களுக்காக பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொரு இடத்துல நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே, இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாய் நீர் எழும்பினீரே ஆனா ஜீவ புஸ்தகத்துல என்னுடைய பேரை கிறுக்கி போடும் என்று சொல்லி தன்னுடைய ஜீவனையும் பொருட்படுத்தாமல் ஜனங்களுக்காக கர்த்தர் சமூகத்துல நின்ற அருமையான ஒரு தேவ மனுஷனாய் இருக்கிறான். பிரியமானவர்களே, சீனாய் மலையில கர்த்தரால் பேசப்படுவதற்கு அவன் அழைக்கப்படுகிறான். இவன் ஏறி செல்வதற்கு முன்னதாக ஆண்டவர் சொல்லுகிறார், மலையில அக்கினி இறங்கும், மனுஷனானாலும் மிருகமானாலும் யார் மலையை தொட்டாலும் அங்கே சாவு உண்டாகும். அதனால மலையை சுத்தி ஒரு எல்லைக்குரிய நீ போட்டுட்டு ஜனங்கள்கிட்ட சொல்லிரு, உன் ஆடு மாடு கால்நடைகள் ஆனாலும் நீ ஆனாலும் அந்த எல்லையை தொடாத, அது ஆபத்தானது, சாவு விழும்னு ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு நீ ஏறி மேல வான்னு சொல்றாரு பாருங்க. அதே மாதிரி மோசே ஒரு எல்லைக்குரிய போடுறான். மலையில அக்கினி இறங்குகிறது, மலை முழுவதும் அக்கினி தழலாய் மாறுகிறது, மலை முழுவதும் அக்கினி பிழம்பாய் மாறுகிறது. பற்றி எரிகிற அக்கினி மற்றவர்களை பட்சிக்கிற அக்கினியாய் இருந்தது. ஆனால் மோசே ஒருவன் மாத்திரம் அந்த அக்கினியின் நடுவில மலையின் மீது ஏறி செல்லுகிற விசேஷமான ஒரு கிருபையை பெற்றிருந்தான். பிரியமானவர்களே, மற்றவர்களுக்கு பட்சிக்கிற அக்கினி, ஆனால் மோசேயோடு முகமுகமாய் பேசுகிற அக்கினியாய் இருந்தது என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். அந்த அளவுக்கு ஆண்டவரோடு கூட நெருக்கமான ஒரு தொடர்பு, உறவு இந்த மோசே பெற்றிருந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடும் கூட அக்கினியாய் அவர் பேச விரும்புகிறார். அனலாய் அவர் பேசி நம்மை நிரப்ப விரும்புகிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோமா? ஜனங்களுக்காக நம்முடைய ஜீவனையும் பணயம் வைக்க ஆயத்தமா இருக்கிறோமா? தேவ சமூகத்துல பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்கிறோமா? நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். ஆமென்.